வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று கரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பிறப்பு சான்றிதழ் சம்பந்தமாக வெளியிடப்பட்ட செய்தித்தாளில் வந்தவை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதோடைய தொடர்ச்சியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏப்ரல் 30. ஒரு குழந்தையின் பெயர் பெயரின்றி பதிவு செய்யப்பட்டிருப்பின் அக்குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து 12 மாதத்திற்குள் குழந்தையின் பெற்றோர் பதிவு செய்ய வேண்டும். பிறப்பு சான்றிதழில் குழந்தையின் பெயர் பதிவு செய்வதற்கு 31.12.2024 வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்ட கலெக்டர் தங்கவேல் செய்திக்குறிப்பு. பிறப்பு பதிவு குழந்தையின் முதல் உரிமை. பிறப்புச் சான்றிதழ் குழந்தையின் சட்டப்பூர்வ குடியுரிமைக்கான அத்தாட்சி. குழந்தை பிறந்த 21 நாட்களுக்குள் பதிவு செய்து இலவச பிறப்புச் சான்றிதழ் பெற பிறப்பு பதிவுச் சட்டம் 1969 வழிவகை செய்கிறது. பிறப்பு சான்றிதழில் குழந்தையின் பெயரை பதிவு செய்தால் மட்டுமே அது முழுமையான பிறப்புச் சான்றிதழ் ஆகும். குழந்தை பள்ளியில் சேர, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், விசா உரிமம் பெற, அயல்நாட்டில் குடியுரிமை பெற பிறப்புச் சான்றிதழ் இன்றியமையாத ஆவணமாக உள்ளது. ஒரு குழந்தையின் பிறப்பு பெயரின்றி பதிவு செய்யப்பட்டிருப்பின் அக்குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து 12 மாதத்திற்குள் பெற்றோர் அல்லது காப்பாளர் எழுத்து வடிவிலான உறுதிமொழியை சம்பந்தப்பட்ட பிறப்பிறப்பு பதிவாளரிடம் அளித்து எவ்வித கட்டணமும் இன்றி பெயர் பதிவு செய்திடலாம். 12 மாதத்திற்கு பின் 15 வருடத்திற்குள் ரூபாய் 200 தாமத கட்டணம் செலுத்தி பெயரினை பதிவு செய்திடலாம். 15 ஆண்டுகளுக்கு மேல் குழந்தையின் பெயரை பதிவு செய்ய இயலாது. இந்திய தலைமை பிறப்பு இறப்பு பதிவாளர் அறிவுரைப்படி 1/1/2000 ஆண்டுகளுக்கு முன்னர் பதிவு செய்யப்பட்டுள்ள பிறப்புகளுக்கும் 1/1/2000ற்கு பிறகு 15 ஆண்டுகள் கடந்த பிறப்பு பதிவுகளுக்கும் குழந்தை பெயர் வைத்து பிறப்புச் சான்று பெற 31/12/2024 வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. எனவே குழந்தையின் பெயரின்றி பிறப்பு பதிவு செய்யப்பட்டுள்ள நகராட்சி, மாநகராட்சி அல்லது சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர், பேரூராட்சி அலுவலரிடம் உரிய ஆவணங்களுடன் கல்விச்சான்று, ஓட்டுநர் உரிமம் விண்ணப்பிக்கலாம். இவ்வாறான கால அவகாசம் நீட்டிப்பு இனிவரும் காலங்களில் வழங்கிட இயலாது என இந்திய தலைமை பிறப்பிறப்பு பதிவாளரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு குழந்தையின் பெயருடன் கூடிய பிறப்புச் சான்றிதழை பெற்றிட வேண்டும் என கலெக்டர் தெரிவித்துள்ளார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று பார்த்தால், டிசம்பர் மாதம் 31, 2024 வரை மட்டுமே ஒரு பிறப்புச் சான்றில் பெயர் பதிவு செய்யப்படாமல் இருக்குமே ஆனால் அதில் பெயரை பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக கால அவகாசங்கள் எதுவும் வழங்க இயலாது என்பதை தெரிவித்துள்ளார்கள். தயவு செய்து அவங்கவுங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பிறப்பு சான்றிதழை எடுத்துக்கொண்டு குழந்தையின் பெயரை பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்திய நாட்டின் தலைமை பிறப்பிறப்பு பதிவாளர் அவர்களுக்கு இன்னும் 5 ஆண்டு காலங்கள் கால அவகாசங்கள் வழங்க வேண்டுமென எனது மின்னஞ்சல் மூலமாக தலைமை பிறப்பிறப்பு பதிவாளர்களுக்கு நான் ஒரு மின்னஞ்சல் அனுப்பியுள்ளேன். அதுபோல் நீங்களும் உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியிலிருந்து தலைமை பிறப்பிறப்பு பதிவாளர்களுக்கு 5 ஆண்டு காலங்கள் கால அவகாசம் வேண்டும் என அனுப்புங்கள். அதற்குண்டான வீடியோவையும் நான் அனுப்பிய கடிதத்தையும் இதில் நான் லிங்காக இணைக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.